நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது THINASAKTHI TV.
இந்தி சினிமாவின் முன்னணி நடிகையாக ஜொலித்து வரும் பூமி பட்னேகர் தற்போது தொழில் அதிபராகவும் மாறிப் போயிருக்கிறார். தனது சகோதரி சமிக்சா பட்னேகருடன் குடிநீர் விற்பனை செய்யும் தொழிலை அவர் கையில் எடுத்துள்ளார். இது குறித்து அவர் கூறும்போது, மக்களுக்கு சுத்தமான இமாலய குடிநீரை வழங்குவதே எனது குறிக்கோள் என்றும், ரெண்டு ஆண்டுகளாக இத்திட்டத்தில் பணியாற்றி வருகிறேன். இமாச்சல பிரதேசத்தில் தொழிற்சாலையை நிறுவியிருக்கிறேன். பெண்கள் மட்டுமே அங்கு வேலை செய்கிறார்கள். இந்த குடிநீர் பாட்டிலில் பிளாஸ்டிக் பயன்படுத்தவில்லை. பாட்டில் மூடி கூட மக்கும் தன்மை கொண்டது. பதினைந்து ஆண்டுகளில் பதினைந்து ஆண்டுகளில் ஒவ்வொரு வீட்டிலும் எங்கள் பாட்டில் இருக்கும் என்று நம்புகிறோம். பூமி பட்னேகரை வாழ்த்த முடிவு செய்த ரசிகர்கள் தண்ணீர் பாட்டிலின் விலையை கேட்டதும் அந்த முடிவிலிருந்து பின்வாங்கிவிட்டார்கள். அரை லிட்டர் பாட்டிலுக்கு நூற்றம்பது ரூபாயும் எழுநூற்றம்பது மில்லி வாட்டர் பாட்டிலுக்கு இருநூறு ரூபாயும் விலையாக நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. தண்ணீர் பாட்டிலுக்கு இவ்வளவு விலையா? மனசாட்சி இல்லையா என ரசிகர்கள் கேள்வி எழுப்பி வருகிறார்கள்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.